சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொளியுடன் உங்களை சந்திக்கின்றேன். இந்த காணொளியில் பார்க்க இருக்கின்ற விடயங்களாக, ஹமாஸை அழிக்க முடியாது ஒப்புக்கொண்ட ராணுவ அதிகாரி, இஸ்ரேலுக்கு இழப்புகள் ஏராளம். கான்யூனிஸில் 2,50,000 மக்களுக்கு இஸ்ரேலின் கட்டாய இடப்பெயர்ச்சி உத்தரவை கண்டிக்கும் அன்ரா. ரஷ்ய ஏவுகணை தாக்குதலில் 5 போர் விமானங்கள் அழிக்கப்பட்டன. இவை பற்றித்தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். காசா மீது தீவிர போரை தொடங்கி 250 நாட்களுக்கும் மேலாகியுள்ள நிலையில் இந்த போரில் இஸ்ரேல் மிகப்பெரிய தோல்வியை எதிர்கொண்டிருக்கிறது என சர்வதேச அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர். கடந்த 2007ஆம் ஆண்டு முதல் பாலஸ்தீனத்தின் காசா பகுதி இஸ்ரேலிய இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் இருந்து வருகிறது. இந்த கட்டுப்பாடுகளை எதிர்த்து ஹமாஸ் என்னும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பானது கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதலை நடத்தியது. இதில் 1500 இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டனர். இதுதான் தற்போது இஸ்ரேல் நடத்தி வரும் போருக்கான தொடக்க புள்ளியாக அமைந்தது. ஹமாஸை அழிப்பதே முதன்மையான நோக்கம் என்று முழக்கமிட்டு இஸ்ரேல் இந்த போரை தொடங்கியது. போரில் இதுவரை 37,000க்கும் அதிகமான காசா மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இது காசா மக்களின் மொத்த மக்கள் தொகையில் 1.7% ஆகும். அதேபோல் 3.7% மக்கள், அதாவது 86,000 பேர் போரால் படுகாயம் அடைந்துள்ளனர். 23 லட்சம் மக்கள் போர் காரணமாக இடம்பெயர்ந்துள்ளனர். பசி, பட்டினியும் தொற்று நோயும் அவர்களை துரத்தி கொண்டே இருக்கிறது. காசா பகுதி ஏறத்தாழ தரைமட்டமாகிவிட்டது. ஒரு காலத்தில் அழகிய நகரமாக இருந்த காசா இன்று சிதிலமடைந்து சின்னாபின்னமாக காட்சியளித்து வருகிறது. எங்கு பார்த்தாலும் புகைமூட்டம், கொழுந்துவிட்டு எரியும் தீ. இப்போதைக்கு காசாவின் அடையாளம் இதுதான். போர் தொடங்கி 269 நாட்கள் ஆகியுள்ள நிலையில் இந்த போரின் நோக்கத்தை இஸ்ரேல் நிறைவேற்றியிருக்கிறதா என்கின்ற கேள்வி எழுந்திருக்கிறது. இதற்கான பதிலை இஸ்ரேல் செய்தி தொடர்பாளர் ரியர் அட்மிரல் டேனியல் ஹகாரி தெரிவித்திருக்கிறார். ஹமாஸ் என்பது ஒரு சிந்தனை, ஹமாஸ் ஒரு கட்சி, இது மக்களின் இதயங்களில் வேரூன்றி இருக்கிறது. ஹமாஸை ஒழிக்க முடியும் என்று நினைப்பது தவறு என்று கூறியுள்ளார். போர் தொடங்கி 8 மாதங்கள் கடந்த நிலையிலேயே இஸ்ரேல் இதனை ஒப்புக்கொண்டிருக்கிறது. ஹமாஸின் சுரங்க பாதைகள், அதன் முன்னணி வீரர்கள் மற்றும் தலைவரை அழித்து அவர்கள் பிடியில் உள்ள 240க்கும் மேற்பட்ட பணைய கைதிகளை மீட்க இஸ்ரேல் திட்டமிட்டிருந்தது. ஆனால் 8 மாதங்கள் ஆன பின்னரும் இந்த இலக்கை எட்ட முடியாமல் இஸ்ரேல் திணறி வருகிறது. ஆனால் உண்மையான நெருக்கடி இது அல்ல. ஹமாஸ் மீதான தாக்குதலை தொடங்கிய பின்னர் இஸ்ரேலின் வடக்கு பகுதி ஹிஸ்புல்லா படைகளால் தாக்கப்பட்டது. பதிலுக்கு இஸ்ரேல் தாக்குதல் நடத்தினாலும் அதை தொடர்ச்சியாக நடத்த முடியவில்லை. எனவே வடக்கு இஸ்ரேலில் இருந்து சுமார் 60,000 இஸ்ரேலியர்கள் இடம்பெயர்ந்திருக்கின்றனர். ஹமாஸ் மீதான போர் நிறுத்தப்படும் வரை எங்கள் தாக்குதல் ஓயாது என ஹிஸ்புல்லா ஏற்கனவே தெரிவித்துவிட்டது. எனவே 60,000 இஸ்ரேலியர்களை மீண்டும் அவர்களின் சொந்த இடத்திற்கு நெதன்யாகு அரசால் போக சொல்ல முடியாது. அதேபோல மற்றொரு சிக்கல், ஈரான் இஸ்ரேல் ஹமாசுடனான போரை தொடங்கும் போதே ஹமாஸையும் தாக்குவது அதன் கூட்டாளிகளையும் தாக்குவது என்று முடிவெடுத்து களத்தில் இறங்கியது. அப்படித்தான் கடந்த ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி டமாஸ்கஸில் உள்ள ஈரானிய தூதரக வளாகத்தின் மீது இஸ்ரேல் தாக்குதலை நடத்தியது. இந்த தாக்குதலில் ஈரானின் மூத்த ராணுவ ஜெனரல்கள் கொல்லப்பட்டனர். இதற்கு பதிலடியாக ஈரான் மூர்க்கமான தாக்குதலை தொடுத்தது. இதனை இஸ்ரேல் சற்றும் எதிர்பார்க்கவில்லை. இந்த தாக்குதல் தொடர்ந்தால் கடந்த 1973 இருந்து இஸ்ரேல் கட்டமைத்து வைத்திருக்கும் அயன்டோம் உள்ளிட்ட பாதுகாப்பு அம்சங்கள் தவிடுபொடியாகிவிடும். எனவே இந்த சம்பவம் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய ஆபத்தாக மாறிவிட்டது. அதேபோல அரபு நாடுகளுடனான இயல்பான உறவு இந்த போரின் மூலம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த 2020ஆம் ஆண்டு ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் உள்ளிட்ட அரபு நாடுகளுடன் ஒரு புரிதல் ஒப்பந்தத்தை இஸ்ரேல் போட்டிருந்தது. இது மேலும் விரிவடைந்திருந்தால் இஸ்ரேலின் வளர்ச்சிக்கு உதவி இருக்கும். ஆனால் போர் இதனை தவிடுபடியாக்கியுள்ளது. இப்படியாக இஸ்ரேல் ஹமாஸ் மீதான தாக்குதலால் பெரும் பாதிப்புகளை சந்தித்திருக்கிறது என்று சர்வதேச அரசியல் விமர்சகர்கள் பட்டியலிட்டுள்ளனர். இதேவேளை தெற்கு காசா நகரமான கான்ஜூனிஸில் இஸ்ரேல் நள்ளிரவில் நடத்திய தாக்குதலில் 9 பாலஸ்தீனர்கள் பலியாகியுள்ளதாக சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அதற்கு முன்னர் நகரின் பகுதிகளில் இருந்து இடம்பெயர மக்களுக்கு எச்சரிக்கை விடுத்தது இஸ்ரேல் ராணுவம். இடம்பெயர அறிவுறுத்தப்பட்ட பகுதியில் இருந்த ஐரோப்பிய மருத்துவமனைக்கு அருகில் உள்ள வீட்டில் நள்ளிரவில் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. தாக்குதல் பட்டியலில் மருத்துவமனை உள்ளடக்கப்படவில்லை என ராணுவம் தெரிவித்தது. மருத்துவமனை இயக்குனர் முன்னரே நோயாளிகள் அங்கிருந்து இடம்பெயர்ந்ததாக தெரிவித்தார். ஐநாவின் பாலஸ்தீன முகாமை இயக்குனர் சாம்ரோஸ் காசாவின் ஒட்டுமொத்த மக்கள் தொகையில் 10% பேர் இந்த பகுதிகளில் இருக்கலாம் எனவும் அவர்களில் பலர் போரின் ஆரம்பத்தில் இடம்பெயர்ந்ததாகவும் கூறியுள்ளார். மேலும் கூடுதலாக 50,000 பேர் இந்த வட்டத்துக்கு வெளியே உள்ளனர். தற்காலிக கூடாரங்களில் அடைக்கலம் தேடும் மக்களுக்கு போதிய அடிப்படை வசதிகள் கிடைப்பதில்லை எனவும் கூறப்படுகின்றது. பாலஸ்தீனிய அகதிகளுக்கான ஐநா ஏஜென்சி சமீபத்திய இஸ்ரேலிய வெளியேற்ற உத்தரவை கண்டித்துள்ளது. காசாவில் எங்கும் பாதுகாப்பாக இல்லை என்றால் சுமார் 2,50,000 பேர் கான்ஜூனிஸை விட்டு வெளியேற வேண்டியிருக்கும் என்று கூறியது. அளிக்கப்பட்ட கான்ஜூனிஸுக்கு மக்கள் திரும்ப வேண்டிய கட்டாயம் ஏற்பட்ட சில வாரங்களுக்கு பிறகு இஸ்ரேலிய அதிகாரிகள் அந்த பகுதிக்கு புதிய வெளியேற்ற உத்தரவுகளை பிறப்பித்துள்ளனர். மீண்டும் குடும்பங்கள் கட்டாய இடப்பெயர்வை எதிர்கொள்கின்றன என்று காசாவின் முக்கிய மனிதாபிமான நிறுவனம் தனது எக்ஸ் பதிவில் தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் உக்ரைனின் 5 Su-27 போர் விமானங்களை அழித்ததாகவும் மேலும் 2 விமானங்களை சேதப்படுத்தியதாகவும் ரஷ்யாவின் பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. தாக்குதலை காட்டும் காட்சிகளை அமைச்சகம் வெளியிட்டது. விமான நிலையத்தில் இருந்து புகை மற்றும் தீப்பிழம்புகள் எழுவதை வீடியோவில் காணலாம். ரஷ்ய தாக்குதலின் விளைவாக 5 Su-27 பல்நோக்கு போர் விமானங்கள் அழிக்கப்பட்டன மற்றும் 2 சேதமடைந்தன என்று அமைச்சகம் கூறியது. இஸ்கந்தர் எம் ஏவுகணைகளை பயன்படுத்தி கேவ் மற்றும் கார்கிவ் இடையே உள்ள பொல்டாவா பகுதியில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்படுகிறது. நேட்டோவின் பொதுச் செயலாளராக பதவியேற்றுள்ள மார்க் ரூட்டோவுக்கு உக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி வாழ்த்து தெரிவித்துள்ளார். செவ்வாயன்று நெதர்லாந்தின் முன்னாள் தலைவருடன் பேசிய உக்ரைன் ஜனாதிபதி ரஷ்யாவின் முழு அளவிலான படையெடுப்பிலிருந்து உக்ரைனுக்கு வழங்கிய ஆதரவிற்காக ரூட்டேவுக்கு நன்றி தெரிவித்தார். உக்ரைனுக்காக அவர் தனிப்பட்ட முறையில் அவரது அரசாங்கம் மற்றும் நெதர்லாந்து மக்கள் செய்த அனைத்திற்கும் நான் அவருக்கு மனப்பூர்வமாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அனைத்து சரியான நேரத்தில் மற்றும் பெரிய அளவிலான பாதுகாப்பு, மனிதாபிமான மற்றும் அரசியல் ஆதரவு நேட்டோவின் புதிய பொதுச் செயலாளருடன் நாங்கள் தொடர்ந்து தொடர்பில் இருப்போம் எனவும் அவர் தெரிவித்தார். ஹங்கேரியின் தலைவர் ஜெலன்ஸ்கியுடன் பேச்சுவார்த்தை நடத்த உக்ரைன் சென்றுள்ளார். போர் தொடங்கிய பின்னர் இது அவரது முதல் விஜயம். உக்ரைனிய ஜனாதிபதி வொலோடிமிர் ஜெலன்ஸ்கியுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக ஹங்கேரிய பிரதம மந்திரி விக்டர் ஓர்பன் செவ்வாயன்று சென்றார். ஆர்பனின் செய்தி தலைவர் ஹங்கேரிய செய்தி நிறுவனமான MTIக்கு பேச்சுவார்த்தைக்காக காலையில் உக்ரைன் தலைநகருக்கு பிரதமர் வந்ததாக உறுதிப்படுத்தினார். ரஷ்யாவின் படையெடுப்பை உக்ரைன் எதிர்த்து போராடுவதால் அமைதியை கட்டியெழுப்புவதற்கான வாய்ப்பாக இந்த சந்திப்பின் முக்கிய தலைப்பு இருக்கும் என்று பெர்டாலன் ஹவாசி கூறினார். கியேவில் உள்ள அதிகாரிகள் ஓர்பனின் வருகையை உறுதிப்படுத்தவில்லை.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.